இப்போ புதுசாக இது போட்டிருக்காங்க. அனைவருக்கும் வணக்கம். எந்த ஒரு மக்களுக்கும் நிகழக்கூடாத ஒரு கொடும் துயரம் கள்ளக்குறிச்சி கருணாபுரம் மக்களுக்கு நிகழ்ந்திருக்கிறது. இதுவரைக்கும் கிட்டத்தட்ட அஃபீஷியலாக 50 பேர் இறந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அன்அஃபீஷியலாக 70 பேர் இறந்திருப்பாங்கன்னு நம்பப்படுகிறது. 103 பேர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் 30 பேர் கவலைக்கிடமாக இருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஊர் மக்கள்கிட்ட பேசிய பொழுது எல்லாம் ஒட்டுமொத்தமான மக்கள்கிட்ட பேசிய போது ஒன்று மட்டும் மிக தெளிவாய் தெரிந்தது. அரசு அதிகாரம் முழுக்க முழுக்க இந்த ஊரில் தோல்வி அடைந்திருக்கிறது. ஒரு நீதிமன்றம், நீதிமன்றத்துக்கு பின்னாடி இந்த ஊர் இருக்குது, பக்கத்திலே காவல் நிலையம், பக்கத்திலே வந்து வட்டாட்சியர் கொட்டாட்சியர்னு எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. ஒட்டுமொத்தமான அரசு எந்திரங்களும் தோல்வி அடைஞ்சு இன்னைக்கு இந்த ஒட்டுமொத்த ஊர் முழுக்க மாவட்ட ஆட்சியர், கண்காணிப்பாளர், எஸ்பி, டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர், எஸ்ஐன்னு ஒரு ஒட்டுமொத்த வடமாவட்டத்துடைய காவல்துறையும் குவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் 2 பேர், ஒரு எஸ்ஐயும் ஒரு இன்ஸ்பெக்டரும் ஒழுங்காக வேலை பார்த்துருந்தா இந்த 50 உயிர் போயிருக்காது. கோமுயாத்தில் இது வரைக்கும் 21 பேரை எரிச்சிருக்காங்க. இன்னொரு நம்ம இருக்கும்போதே ஒரு 10 பேரை எரிக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் ஒரு 9 பேரை அடக்கம் பண்ணியிருக்காங்க. அங்கே ஒரு 9 பேரை வந்து ஏகேடி பள்ளிக்கூடம் பக்கத்தில் மின் மையத்தில் எரிச்சிருக்காங்க. அப்போ அங்கங்கே பிரித்து பிரித்து ஒரு ஊரே சுடுகாடாக மாறி இருக்கிறது. இங்கே வரும்போது ஒரு சகோதரர் சொன்னார், இங்கே இருக்கிற இதில் தான் எப்போதுமே சுடுகாடு இருக்கும் அப்படின்னு. அதாவது ஒரு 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 10க்கு 10 இடத்துல தான் சுடுகாடு. திமுக ஆட்சியுடைய மிகப்பெரிய சாதனை என்னன்னா, 10க்கு 10 இருந்த சுடுகாடை ஒரு 200 அடிக்கு மாற்றிருக்காங்க. இதுதான் திமுக ஆட்சியினுடைய இந்த 3 ஆண்டு கால ஆட்சியினுடைய மிகப்பெரிய சாதனை. இந்த கோமுகி ஆத்தையே சுடுகாடாக மாற்றியது. சாராயம் குடிச்சு சாகிறது என்பது வேதனை தான். நம்ம வந்து குடிகாரர்களை ஊக்குவிக்கலை. குடிப்பது என்பது தவறு தான். குடிப்பழக்கம் அது வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடு தான். ஆனால் அவனை குடிப்பதற்கு தள்ளியது யாரு? கள்ளச்சாராயம் வந்து யாரும் வாண்டடா வந்து முதலமைச்சர் ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ வாயில ஊத்தலை தான். நம்ம அதை அவங்கள வந்து நம்ம குறை சொல்லலை. ஆனால் அதை தடுக்க வேண்டிய இடத்தில் இருந்த காவல்துறையும் அதிகார வர்க்கமும் பணத்தை வாங்கி கொண்டு வெறும் 5க்கும் 10க்கும் 500க்கும் 100க்கும் லஞ்சத்தை வாங்கி கொண்டு அதை வேடிக்கை பார்த்ததுடைய விளைவு தான் இவ்வளவு பெரிய மிகப்பெரிய மரணம். இன்னைக்கு கண்ணுக்குட்டி அப்படிங்கிற ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தாமோதரன் சொல்லி அவருடைய தம்பியை கைது பண்ணியிருக்காங்க. விஜயான அவருடைய மனைவியை கைது பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு சப்ளை பண்ண சின்னத்துறை அப்படிங்கிற ஒரு நபரை கைது பண்ணியிருக்காங்க. இது மட்டும் தானா? இவங்க மட்டும்தான் குற்றவாளியா? இல்லை இவங்களுக்கு மெத்தனால் வாங்கி கொடுத்த மாதேஷ் மட்டும்தான் குற்றவாளியா? மெத்தனால் வாங்கி கொடுத்தவனும் அந்த கள்ளச்சாராயத்தை வித்தவனும் இங்கே உட்காந்து பாக்கெட்டு போட்டவன் மட்டும்தான் குற்றவாளியா? இந்த கள்ளச்சாராயம் கல்வராயன் மலையில் விற்பதற்கு எவன் காரணமாக இருந்தது? யார் காரணமாக இருந்தது? கல்வராயன் மலை இங்கே இருக்கக்கூடிய திமுக மாவட்ட செயலாளருடைய கோட்டை.
அவரை தாண்டி அங்கே வந்து ஒரு புல்லை கூட பிடுங்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த வசந்தம் கார்த்திகேயனை தாண்டி, உதயசூரியனை தாண்டி கல்வராயன் மலையில் 1000 லிட்டர் கள்ளச்சாராயம் நேற்று மட்டும் பிடிச்சிருக்காங்கன்னா இது வரைக்கும் ஏன் காவல்துறை போகலை? 51 பேர் செத்த பிறகுதான் நீங்கள் வந்து கள்ளச்சாராயத்தை பிடிப்பீங்க. இதுவும் மாதம் மாதம் வாட்ஸ்அப்பில் வீடியோ வருது, சமூக வலைதளங்களில் வீடியோ பரவப்படுது. திடீர்னு போகிறாங்க, 2 இன்ஸ்பெக்டர், ஒரு எஸ்ஐ, மதுவிலக்கு தடுப்பு பிரிவு, 2 பேரலை வெட்டுறது, சாராயத்தை கீழே கொட்டுறது, அப்புறம் பார்த்து ஒரு மண்பானையை வந்து இந்த வடிவேலூர் படத்தில் போய் எத்தி விட்ட மாதிரி எத்தி விடுறது, இது எல்லாம் நடக்குது. மாதம் மாதம் கண் துடைப்புக்கு மதுவிலக்கு தடுப்பு பிரிவு போய் கல்வராயன் மலையில் சாராயத்தை பிடிக்கிறாங்க. சாராயத்தை பிடிச்ச பிறகும் இந்த சாராயம் வந்தது எப்படி? கடந்த ஆண்டு மரக்காணத்தில் கிட்டத்தட்ட 21 பேர் இறந்த பிறகு 38,000 லிட்டர் சாராயங்களை ஒரே நாள் இரவுல தமிழ்நாடு முழுக்க பிடிச்சாங்க. நேற்று தமிழ்நாடுடைய மரியாதைக்குரிய டிஜிபி சங்கர் ஜிவால் அறிவிக்கிறாரு, நாங்கள் ரகசிய உத்தரவு தமிழ்நாடு போலீஸுக்கு போட்டிருக்கோம். என்ன ரகசிய உத்தரவுன்னு கேட்டால், ஒரே நாள் இரவுல யாருக்கும் தெரியாமல் சாராயத்தை பிடிக்கணுமா, ரகசிய உத்தரவா? அதை வந்து ஒட்டுமொத்தமான செய்தி ஊடகங்களுக்கு சொல்லுவாங்களாம். திடீர் சோதனையை ஊடகங்களுக்கு சொல்லி போனால் அவன் தான் சாராயத்தை மறைச்சு வச்சிருவானே, தோட்டத்தில் வச்சிருக்கவன் புதைச்சி வச்சிருவானே. அப்போ சாராயம் இருக்குல்ல, திடீர் சோதனை போடுற அளவுக்கு தமிழ்நாடு முழுக்க ஆய்வு செய்கிற அளவுக்கு சாராயம் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது. Kallakurichi கருணாபுரத்தில் 51 பேர் செத்ததுனால இப்போ 100 பேர் சிகிச்சை எடுத்துக் கொண்டிருப்பதனால இது வெளியே தெரிஞ்சிருச்சு. இதே 4 பேர் 5 பேர் செத்திருந்தா இந்த நிர்வாகம் இதை முழுக்க முழுக்க மறைச்சிருக்கும். முன்னாள் மாவட்ட ஆட்சியர் சரவண்குமார் வந்து 3 பேர் இறந்து போறாங்க. முதல்ல சுரேஷ் ஒருத்தர் அப்படிங்கிற ஒரு நபர் இறந்து போறாரு. இறந்து போனோன்னு என்ன சொல்றாரு, இவர் வந்து வயிற்று வலியால் இறந்து போயிட்டாரு. இந்த 3 பேர்ல ஒருத்தருக்கு வந்து மது குடிக்கிற பழக்கமே கிடையாது, ஒருத்தருக்கு ஃபிக்ஸ் வந்து இறந்து போயிட்டாரு. அவங்க குடும்பத்தினரே சொல்றாங்க சாராயம் குடிச்சு தான் இறந்துருக்காருன்னு. ஆனா மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட கண்காணிப்பாளரும் அவர் கூட உட்கார்ந்திருந்த திமுகவுடைய தெற்கு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயனும் 3 பேர் கூட்டாக அறிக்கை கொடுக்குறாங்க. இது வந்து கள்ளச்சாராய மரணம் இல்லை, வதந்தியை பரப்பாதீங்க, பொய் செய்திகளை பரப்பாதீங்கன்றாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு இரவே ஒரு 10 பேர் 12 பேர் இறந்த பிறகு உடனடியாக அங்கங்கே ஊர்களில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து வாந்தி பேதி மயக்கம் வந்த பிறகு இது கவுண்டு கூடுது, வேற வழி இல்லாமல் அரசாங்கம் திணறி போய் உண்மையை ஒத்துக்குச்சு. உண்மையிலே ஒரு நல்ல நிர்வாகமாக இருந்திருந்தா அந்த மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட கண்காணிப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினரும் திமுகவுடைய மாவட்ட செயலர் வசந்தம் கார்த்திகேயனும் இன்னைக்கு ஊர் ஊரா சுத்துறாங்களே, வீதி வீதியா போறாங்களே, 10 லட்ச ரூபா பணம் வந்துச்சுங்களா? தளபதி எல்லாத்தையும் பார்த்துக்குவார், தளபதி பார்த்தார், எல்லாத்தையும் பார்த்து தான் இருக்காரு, தளபதி பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்றவங்க அன்னைக்கு வந்து இறங்கியிருந்து மக்கள்கிட்ட பேசியிருந்தா, எப்பா யார் யாருப்பா சாராயம் வாங்கி வச்சிருக்கீங்க, யார் யாருப்பா சாராயம் குடிச்சிருக்கீங்க, உடனடியாக ஹாஸ்பிட்டல் வாங்கப்பான்னு சொல்லியிருந்தா இவ்வளவு உயிர் சேதம் ஏற்பட்டிருக்காது. இந்த உயிர் சேதத்துக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டியது திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் தான். கண்ணுக்குட்டி எப்படி குற்றவாளியோ, சின்னத்துறை எப்படி குற்றவாளியோ, தாமோதரன் எப்படி குற்றவாளியோ, மெத்தனால் வாங்கி கொடுத்த மாதேஷ் எப்படி குற்றவாளியோ, அப்படி பொய் செய்தியை மக்கள்கிட்ட பரப்பிய சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயனும் A1 குற்றவாளி தான். அப்போ ரிஷிவந்தியத்துறை சட்டமன்ற உறுப்பினரை குற்றம் சாட்டுகிற இந்த சமூக வலைதளங்கள், எதிர்க்கட்சிகள், சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினரை குற்றம் சாட்டுகிற எதிர்க்கட்சிகள், சமூக ஊடகங்கள் ஏன் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினரை குற்றம் சாட்டலை? அவர் அதிமுக காரர் என்பதனால இந்த ஊடகங்கள் மறைக்கிறதா கூட பல கேள்வியை கேட்டாங்க. அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் இந்த செய்தியை வெளிக்கொண்டு வரலன்னா இது இவ்வளவு பெரிய செய்தியா மாறி இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம் தான். அவர் எதிர்க்கட்சி தான், மாற்று சிந்தனை கொண்டவர் தான். ஆனால் அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் இதுல முதல் அடி அடி வைத்து அவர் தான் ஊடகங்களை பிரஸ் மீட் கொடுக்குறாரு. இதில் வந்து கள்ளச்சாராயத்தில் மரணம் ஏற்பட்டிருக்கிறது, இந்த சாராய மரணத்துக்கு பின்னணியில் மிகப்பெரிய ஒரு மாஃபியா கும்பல் இருக்கிறது என்கிற செய்தியை வெளிக்கொண்டு வந்தார். அப்போ அவர் நேரடியாக இந்த கள்ளச்சாராய வியாபாரத்தில் சம்பந்தப்படலை. அவர் ஒரு எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக தன்னுடைய பணியை உண்மையிலே சிறப்பாக செஞ்சிருக்காரு. ஆனால் ஆளுங்கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினராக பிரதிநிதியாக இருந்தவங்க இந்த கள்ளக்குறிச்சி பகுதியுடைய மாவட்ட செயலாளர் வசந்தம் கார்த்திகேயனா இருக்கட்டும், வடக்கு மாவட்ட செயலாளர் உதயசூரியனா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே இந்த மக்களுடைய களத்தில் நிற்கிறவங்க. சொல்லப்போனால் இந்த மக்கள் எல்லாருமே அவங்களுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. எல்லாருமே திமுக அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கு ஓட்டு போட்ட ரொம்ப ஏழை எளிய மக்கள், ரொம்ப அடித்தட்டு மக்கள், உழைக்கிற மக்கள். எல்லாத்தையும் கேட்கும்போது இது வரைக்கும் நான் ஒரு 20 பேருடைய வீட்டுக்கு போனோம். 20 பேரும் சொன்னது மூட்டை தூக்கும் தொழிலாளர்கள். எதுக்காக சாராயத்தை குடிச்சாங்கன்னு கேட்டபோது அவங்க சொல்றது, உழைக்கிற மக்கள், ஒரு குவார்டர் 150 ரூபா, இது வந்து 50 ரூபாய்க்கு கிடைக்குது, ஒரு 3 பாக்கெட் குடிக்கலாம். காலையில் ஒரு தடவை குடிச்சிட்டு வேலைக்கு போகிறாங்க, திருப்பி மதியம் அந்த அலுப்பு தெரியக்கூடாது திருப்பி ஒரு தடவை குடிக்கிறாங்க, திருப்பி இரவு தூக்கத்துக்காக குடிக்கிறாங்க. அப்போ அவங்க மனைவியோ அவங்க மகளோ அவங்க பெற்றோர்களோ இதை தண்டிக்கலையா, இதை தட்டி கேட்கலையா, சாராயம் குடிக்கிறது தவறு இல்லையான்னு கேட்க போது உடம்பு வலிக்காக குடிக்கிறேன்னு சொல்கிறாங்க, மருந்து மாதிரி குடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் எப்படி நம்ம தடுக்கிறது? இது ஒரு 25 வருஷமா 30 வருஷமா குடிச்சு தான் இருக்காங்க. ஒரு ஊருக்குள்ளே நடுவில் வீடை போட்டு அவர் வீட்டு வாசல்லே வந்து தளபதி ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படிங்கிற அந்த போஸ்டரை ஒட்டி கதவை திறந்த உடனே உள்ளுக்குள் நேரடியாக ஸ்டாலினும் சுப்பாராயலும் இருக்காரு, அப்புறம் வந்து வசந்தம் கார்த்திகேயன் இருக்காரு, உதயசூரியன் இருக்காரு, மூணும் இருக்குது. கருணாபுரம்னு அந்த பேர், அந்த ஊருக்கு பேர் அதான் இருக்குது, சுடுகாடாக மாறி இருக்கிறது. கருணா எப்படி ஒரு துரோகியாக மாறினாலும் இங்கே இருக்கிற கருணாக்கள் துரோகியாக இருந்தாங்களோ அதுபோல் இந்த கருணாவும் இந்த கருணாபுரமும் இன்னைக்கு வந்து ஒரு சுடுகாடாக மாறி இருக்கிறது. ஒட்டுமொத்த ஊரும் சுடுகாடாக மாறினா ஒட்டுமொத்த ஊர்லேயும் ஒரு இலவு விழுந்தா அந்த ஊர் எப்படி இருக்கும்? எல்லாம் ரொம்ப அடித்தட்டு மக்கள். சொல்லப்போனால் காட்டு நாயக்கர் அப்படிங்கிற ஒரு சமூகம், அந்த சமூகத்தை சார்ந்தவங்க மட்டும் ஒரு 12 பேர் இறந்திருக்காங்க. எல்லாமே எஸ்டி, ஷெட்யூல் ட்ரைப்ஸ், பழங்குடியின மக்கள். இன்னும் பழங்குடி சான்று வாங்குவதற்காக போராடி கொண்டிருக்க மக்கள். இன்னைக்கு அவங்களுக்கு சான்றிதழ் கூட இல்லை. நான் இன்ன சாதி அப்படின்னு போராடி என் தலைமுறைக்கு வந்து ஷெட்யூல் ட்ரைப்ஸ்ன்னு சொல்லி சான்றிதழ் தான்னு கேட்டு போராடி கொண்டிருக்கிற மக்கள் இதில் 11 பேர் இறந்திருக்காங்க. அதே போல் ஒடுக்கப்பட்ட ஆதி தமிழ்குடி பறையர் சமூகத்தை சார்ந்த மக்கள் இறந்திருக்காங்க. அதே போல் வந்து அருந்ததிய சமூகத்தை சார்ந்த மக்கள் இருக்காங்க. எல்லாம் கூலி தொழிலாளர்கள், மூட்டை தூக்கும் தொழிலாளர்கள், துப்புரவு தொழிலாளர்கள், எளிய எளிய மக்கள். 200 ரூபா காசு 300 ரூபா காசுக்காக ஒரு நாள் முழுக்க வேலை பார்க்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு குடிச்சு குடிச்சே தங்கள் வாழ்க்கையை அழித்திருக்காங்க. அதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டியது தமிழ்நாடுடைய அரசு. இந்த டாஸ்மாக்கை இழுத்து மூடி இருந்தா இந்த கள்ளச்சாராயமும் தடைபட்டிருக்கும். கள்ளச்சாராயத்தை டாஸ்மாக்கை இழுத்து மூடிட்டா கள்ளச்சாராயம் பெருகிறாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
சரி, இப்போ டாஸ்மாக் திறந்துருக்கு, கள்ளச்சாராயம் எப்படி வந்துச்சு? கருணாபுரத்தில் வெளியே தெரிஞ்சிருச்சு. இது போல தான் தமிழ்நாடு முழுக்க சேலத்துலேயும் சாராயம் இருக்குது, நாமக்கல்லையும் சாராயம் இருக்குது, திருவண்ணாமலையும் சாராயம் இருக்குது, வேலூர்லையும் சாராயம் இருக்குது. அங்கே சாகலை, இங்கே செத்ததுனால வெளியே வந்துருச்சு. இன்றைக்கி நேற்று திடீர்னு போனால் வேலூரில் திடீர்னு பாறைக்குள்ளே போயிட்டு நடு பாறைக்குள்ளே சாராய பாட்டில்களை எடுக்கிறாங்க, பெரிய பெரிய கேன்களை எடுக்கிறாங்க. அப்புறம் எப்படி ஒரே நாளில் உங்களால் கண்டுபிடிக்க முடியுது? ஒரே நாளில் கண்டுபிடிக்க முடிஞ்ச உங்களால் இத்தனை நாட்கள் எப்படி கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தது? அப்போ காவல்துறைக்கு தெரியாமல் தமிழ்நாட்டில் ஒரு தனி மனிதன் எந்த செயலையும் செய்ய முடியாது. யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க, என்ன தவறான ஆக்டிவிட்டிஸ் நடைபெறுது என்று காவல்துறைக்கு முழுமையாக தெரியும். அங்கே இருக்க மக்கள் ஒரு அழுகுரலோட சொல்கிறாங்க, எங்கள் பக்கத்தில் கோர்ட் இருக்குது, தினம் தினம் இந்த சின்ன கண்ணுக்குட்டி காசை கொடுத்து லஞ்சத்தை கொடுத்து போலீஸ் கொடுவார். அங்கேருந்து ஒரு ஒரு ஏட்டு வந்து நிற்பார் பைக்கில். அவர் இறங்கி வர மாட்டார். துறை ராசா அவர் எஜமா இருக்கார்ல, எஜமா இறங்கி வர மாட்டார், பைக்கில் நிற்பார். அவருக்கு தினமும் 200 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா விற்பனைக்கு தகுந்த மாதிரி காசு. இந்த 200 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா வாங்கிக்கிட்டு தான் இத்தனை உயிர் போவதற்கும் காரணமாக இந்த காவல்துறை இருந்துக்கிறது. இது முதல் காவல்துறையின் தோல்வி. அந்த காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசின் தோல்வி. மக்களுடைய கோரிக்கை, நாங்கள் 10 லட்சம் பணம் கேட்கல, எங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுங்க, எங்களுக்கு வந்து வீட்டு மனை கொடுங்க, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு இனிமேல் எங்களைப் போல இன்னொரு உயிர் போயிடக்கூடாது. எங்கள் குடும்பத்தில் என் தம்பி இழந்தது போல, என்னுடைய கணவரை இழந்தது போல, என்னுடைய அப்பாவை இழந்தது போல இனி ஒருவர் இந்த சாராயத்தால் இறந்துடக்கூடாது. அது இந்த வைரமுத்து அவர்கள் நல்ல சாராயம் கள்ளச்சாராயம் சொல்லிட்டாரு. சாராயத்தில் என்ன நல்ல சாராயம் கள்ளச்சாராயம், அரசு வித்தா நல்ல சாராயம், தனி மனிதன் வித்தா கள்ளச்சாராயம். இதுவும் சாராயம் அதுவும் சாராயம். அது என்ன இது வந்து கள்ளச்சாராயம், அந்த குவாட்ரு, ரம்மு, வின்னு, ஒயினு, ஜின்னு, ஓட்கா இதெல்லாம் என்ன பெருமாள் கோயில் தீர்த்தமா, இல்லை வந்து முருகனுக்கு அபிஷேகம் பண்ண பஞ்சாமிர்தமா, இல்லை பாலாமிர்தமா, என்னது அது? அதுவும் கேடு தான். இது ஒரே நாளில் செத்துட்டான். அது குடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கல்லீரல் மண்ணீரல் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சாவான். ஒரு 10 வருஷம் சாவான், 15 வருஷம் கழிச்சு சாவான். அப்போ சாவு உறுதி. அப்போ இந்த பூரண மதுவிலக்கை கொண்டு வரணும். இன்னைக்கு நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அந்த கோரிக்கை தான் முன்வைக்கிறாங்க. விசிகாவுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அந்த கோரிக்கை தான் முன்வைக்கிறாங்க. தமிழ்நாட்டோட எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லோரும் இந்த கோரிக்கை தான் முன்வைக்கிறாங்க. பூரண மதுவிலக்கு மட்டுமே, இனி கருணாபுரம் போல தமிழ்நாட்டில் சாராயத்தால் ஒரு உயிர் போயிடக்கூடாது அப்படிங்கிறதான் எல்லாருடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை உண்மையிலே தமிழ்நாடு அரசு நிறைவேற்றும் என்றால் அந்த அரசை நாம் வரவேற்போம். நிறைவேற்றாமல் 10 லட்சம் கொடுக்கும் என்றால் அந்த பூரண மதுவிலக்கை சாத்தியப்படுத்தும் வரை நாம் உழைப்போம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.